ஹாய், இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன் என்னோடய சேவிங்ஸ் எவ்வளோன்னு சொல்லி. அதோட கண்டினியூஷன் தான் இதுன்னு சொல்லாங்க. ஏன்னா அந்த சேவிங்ஸை வச்சு வாங்கின பொருள் தான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். அது எப்படி வாங்கினேன், எங்கே வாங்கினேன்னு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உண்மையை சொல்லணுன்னா நான் பில்லை வந்து அம்மா வீட்டில் இருக்கும்போது தான் வாங்கினேங்க. அம்மா வீட்டில் தான் அந்த சேவிங்ஸை கவுண்ட்டும் பண்ணினேன். எண்ணிட்டு அந்த அன்றைக்கி சாயங்காலமே கையோடு போய் வாங்கிடணுன்னு அப்பாவை அவசரப்படுத்தி கூட்டிகிட்டு போய் அவினாஷிலேயே ஒரு கடையில் வாங்கிட்டு வந்துட்டாங்க இந்த வெள்ளி காயினை. அதுக்கப்புறம் பில் வந்து அப்பா கிட்டே கொடுத்தேன்னா என்னன்னு தெரியல. ஸோ பில்லை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். அதனால் உங்களுக்கு ஷேர் பண்ண முடியாது. இருந்தாலும் நான் வந்து எவ்வளோக்கு வாங்கினேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நான் அப்போவே கால்குலேட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை வச்சு உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நான் எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணியிருக்கேன், எவ்வளோ அந்த காயினுக்கு வர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வெள்ளி பார் வந்து ஃபஸ்ட்டே வாங்கினேன் இல்லைங்களா, ஐ மீன் ரிட்டன் கிஃப்டாக எனக்கு கிடச்சிச்சின்னு சொன்னால் அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு இன்ஸ்பிரேஷன் வெள்ளி காயின் வாங்க. ரொம்ப நாளாக வெள்ளி காயின் வாங்கணுன்ற ஆசை இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. ஏன்னா கோல்டு காயின் வாங்குறதுக்கு நம்ம ஒரு வருஷம் சேர்த்து வைக்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். அவ்வளோ ரேட் அதிகமாயிட்டே போகுது. இப்போ பார்த்தா கடைசி 3 மாதத்துலன்னு ஆயிரம் ஆயிரமாக ரேட்டு ஏறி நம்ம நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு கோல்டு ரேட் போயிட்டுருக்கு. ஸோ வெள்ளி கண்டிப்பாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ரிட்டன் கிஃப்ட்டு அந்த பார் கிடச்சிச்சிங்க. ஸோ இப்போ சேர்த்து வச்சு அந்த 10 ருபீஸ் 20 ருபீஸ் 880 ரூபா மொத்தமாக இருந்துச்சுங்க. ஆனால் நான் வந்து 800 ரூபாய்க்கு 8 காயின், ஐ மீன் 8 கிராம் அப்படி வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணிட்டு போனேங்க. கடைசியில் என்ன மைண்டில் ஓடுச்சுன்னே தெரில, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு 7 கிராம் போதும்னு சொல்லிட்டேன். அவங்க வந்து 5 கிராம், 2 கிராம், 1 கிராம் அந்த மாதிரி தான் எங்ககிட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து 5 கிராம் ஒன்று, 2 கிராம் ஒன்று வாங்கிட்டேங்க. இது வந்து 2 கிராம் காயின். இதில் வந்து டீட்டெயிலெல்லாம் எதுவும் மென்ஷன் பண்ணலங்க. 999 சில்வர் அது மட்டும்தான் போட்டிருக்காங்க. மற்றபடி கிராம் பற்றியெல்லாம் எதுவுமே டீட்டெயில் போடல. 5 கிராம் காயின் வந்து ஆக்சுவலாக அந்த ரிட்டன் கிஃப்டாக கிடச்சதும் 5 கிராம் பார் தான், அந்த காயினும் 5 கிராம் தான். ஸோ எனக்கு வந்து வெயிட் வித்தியாசமாக தெரியுதுங்க. ஸோ அந்த கடையிலேயே நான் வாங்கும்போதே கேட்டேன், 5 கிராம் தானா இது, இல்லை கம்மியாக இருக்கான்னு. அப்போ அவங்க வெயிட் போட்டே காமிச்சாங்க, 5 கிராம் தான் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் எனக்கு இப்போ பார்த்தாலுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் தெரியுது. ஏன்னா காயின் வெயிட் கம்மியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, பார் வந்து கொஞ்சம் வெயிட்டாக தெரியுது. பட் தெரியலங்க, நம்ம வேறு எங்காவது சான்ஸ் கிடச்சா இன்னொரு டைம் வெயிட் போட்டு பார்த்துக்கலாம். இது வந்து 7 கிராம் காயின் வாங்கினேன். மொத்தமாக 750 ரூபாய்க்கு வாங்கினேங்க. ஸோ அந்த அன்னைக்கு 92 ரூபாயோ 93 ரூபாயோன்னு எனக்கு கரெக்டாக தெரிலங்க ரேட்டு. ஆனால் 14 ரூபா அதிகமாக வந்துச்சுங்க. ரெண்டு இதுக்கும் சேர்த்து ஒரு 28 ரூபா அதிகமாக கொடுத்து நான் காயின் வாங்கினேன். 770 ரூபா, 75 ரூபா சம்திங் சொன்னாங்க ரேட்டு. 25 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டாங்க. கேட்டதுக்கு ரவுண்ட் பண்ணிடுங்கன்னு சொன்னனால ஒரு 15 ருபீஸோ என்னமோ கம்மி பண்ணாங்க. இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே இன்னொரு 10 ரூபா கம்மி பண்ணி 750 ரூபாயாக பண்ணி கொடுத்தாங்க. ஸோ 7 கிராம் 750 ரூபாய்க்கு அன்னைக்கு வாங்கினாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து மறுபடியும் gold rate, I mean silver rate வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. 101 ரூபா, ஒரு ரூபா எவ்வளவோ பைசா ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி காலையில் சில்வர் ரேட் பார்க்கும்போது, சென்னை சில்வர் ரேட் பார்க்கும்போது அவ்வளோ இருந்துச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி வெள்ளியும் சாதாரணமாக நினைக்காதீங்க. அது வந்து ஏன்னா 20 வருஷம் 30 வருஷம் முன்னாடி யாருமே தங்கம் இந்த நிலைமைக்கு வரும், இவ்வளோ ஒரு மதிப்புள்ள பொருளாக மாறும்னு நிறைய நினச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் இப்போ வேறு மாதிரி ஆயிடுச்சு தங்கத்தோட நிலமை. அதே மாதிரி வெள்ளியும் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வெள்ளியோட நிலைமையும் மாறலாம். மாறும்போது நம்ம யோசிக்கிறதுக்கு பதிலாக மாறுறதுக்கு முன்னாடி யோசிக்கிறது ரொம்ப நல்லது. இதை பார்த்துட்டு நிறைய பேர் திட்டலாம் என்னைய, இப்படி கோல்டு ஹைப் பண்ணி பண்ணி தான் எல்லாம் கோல்டு வாங்கி வாங்கி கடைசியில் கோல்டு வாங்குங்க கோல்டு வாங்குங்கன்னு சொல்லி கோல்டு வாங்கி வாங்கி கடைசியில் ஒரு ஏழை மக்கள் வாங்க முடியாத ஒரு பொருளாக மாறிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி வெள்ளியும் மாற்றி விட்டுறாதீங்கன்னு நிறைய பேர் திட்டலாம். ஆனால் நம்ம இப்போவே யோசிச்சுக்கிறது நல்லதுங்க. அதையெல்லாம் யோசிக்கிறத விட்டுட்டு 100 ரூபாய்க்கு விற்கும்போது நம்ம வாங்கி சேர்த்து வச்சுக்கிறது நல்லதுன்னு யோசிக்கிறது இன்னும் பெட்டர் இல்லைங்களா? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் மாதிரி இதை வந்து வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம என்னது வாங்கவே முடியாது, கோல்டை வந்து ஒரு பவுனே நினச்சி பார்க்க முடியாது அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டோம். இப்போ நிறைய பேர் உண்மையாலுமே சொன்னால் ஒரு பவுன் வாங்குறதே பெரிய விஷயமாயிடுச்சு. அந்த நிலமையில இருக்கவங்க இப்போ 10 கிராம் 20 கிராம் கூட வெள்ளி வாங்கிக்கலாங்க. 1000 ரூபாய் நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா 10 கிராம் வெள்ளி வாங்கிக்கலாம். வெள்ளியில் நகைங்களும் இருக்குது. அந்த 10 கிராம் போட்டு நீங்கள் 2 கிராமுக்கு ஒரு கம்மல் கூட வாங்கி வைக்கலாம். அதுக்கு ஒரு ரீசேல் வேல்யூ இருக்குது. எல்லா நகையுமே வெள்ளியில் இப்போ வந்துருச்சுங்க. அதுவும் இல்லாமல் வெள்ளிக்கு ஒன்றே ஒன்று இல்லை, என்னென்னா பேங்க்கில் லோன் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வெளியே அடகு கடையில் இப்போ வெள்ளியை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நான் நேற்று வீடியோலையுமே சொல்லியிருந்தேன், இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலையுமே சொல்லியிருந்தேன். கோயம்புத்தூரில் ஒரு இடத்துல பார்த்தேன். நான் சாய்பாபா காலனி அந்த ரயில்வே பிரிட்ஜை தாண்டி வரும்போது பார்த்தேங்க. நான் கிளியராக அந்த கடைக்கு தெரியல, இல்லைன்னா கண்டிப்பாக அதை ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருப்பேன். தங்கம் மற்றும் வெள்ளிக்கு நகை கடன் தரப்படும் அப்படின்னு அந்த கடையில் எழுதிருந்துச்சுங்க. இது வந்து ஒரு கடை 4 கடையாக மாறுறதுக்கு ரொம்ப நாள் இல்லைங்க. கண்டிப்பாக சீக்கிரம் இந்த நிலமை மாறும். ஃபஸ்ட்டு நகை அடகு கடை வரும், அதுக்கப்புறம் பேங்க்லேயும் அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு வேல்யூபிளாக மாறும்.
அதனால் இப்போவே யோசிங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் 100 ரூபா நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா போதுங்க. இப்போ 100 ரூபா இல்லைங்க, ஒரு 120 ரூபாயாவது எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக 1 கிராம் காயினை வாங்கி வச்சுக்கலாம். உங்ககிட்ட ஒரு விலை மதிப்புள்ள பொருளை சேர்த்து வச்சுருக்கேன்ற சந்தோஷமும் கிடைக்கும். அதோட வேல்யூ அதிகமாக ஆக இன்னும் கொஞ்சம் நிம்மதியும் கிடைக்கும். பின்னாடி வந்து அதை நீங்கள் கடையிலேயே கொண்டு போய் விற்றாலும் உங்களுக்கு காசு கிடைக்குங்க. ஸோ இதை வெள்ளியை வந்து குறைவாக மதிப்பிட வேண்டாம். அதையும் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நினச்சி, முதலீடாக நினச்சி முதலீடு பண்ணுங்க வெள்ளியில். கண்டிப்பாக ஹாப்பியாக இருப்பீங்க ஃப்யூச்சரில். நானும் பண்ணிகிட்டே இருக்கேன். இன்னும் வெள்ளி காயின் வாங்கினேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவேங்க. பை. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. யோசித்து முதலீடு செய்யுங்க. கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணத்தை ஈஸியாக செலவு பண்ணி.